இருக்கும்போது நான் உங்கள்கிட்ட என்னையா கேட்கிறேன், என்னப்பா வேணும்? ஒண்ணும் வேண்டாம் பெருமான். ஏன் வந்துட்டு சும்மா போற? இல்ல இல்ல, எனக்கு நீ இருக்க போதும் அப்படின்னு மாணிக்கவாசகர் நமக்கு காட்டுறாரு. நீயே என்னிடத்தில் இருக்கும்போது நான் உன்கிட்ட போய் என்னத்தை கேட்கட்டும், இதுவே எனக்கு போதும்ட்டாரு. இறைவனே, நீ என் உடல் இடம் கொண்டாய், இனி உன்னை என் இறக்கேன். என்ன உங்கள்கிட்ட பிச்சை கேட்கட்டும்? ஏன் யார் ராஜாவே வந்து உட்கார்ந்துட்டீங்க, எனக்கு என்னையா வேணும்? இதை விட வேண்டியது ஒன்றுமே இல்லைன்ட்டார் மாணிக்கவாசகர். நாமளும் இந்த பாட்டை படிச்சுட்டு தானே இருக்கோம். படிச்சுட்டு என்ன கேட்கிற, சாமி ஏதாவது கொஞ்சம் போடுங்க சாமி, இல்லையா? நாம இந்த பாட்டு பொருள் தெரியாமலே படிச்சுக்கிட்டு நாம அதை இனி கேட்டுட்டு தானே இருக்கிறோம். சாமி சிரிக்கிற, ஆனா நானே உங்கள்கிட்ட தாண்டா உட்கார்ந்து இருக்கிறேன், உனக்கு இந்த பாட்டை பாடி என்கிட்ட கேட்கறியே. அவர் மாணிக்கவாசகர் என்ன சொல்லி கேட்டா தெரியுமா அந்த பாட்டுல? நீ எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ போதுன்னாரு. நீ என்கிட்ட வந்து நின்று நீ அதை வேணும் இது வேணும் கேட்டு நிக்கிறியாடா. இருந்தாலும் சாமி தரமாட்டேன்னு தான் சொல்ல போறாரு. சரி சரி, பையன் புரியாம இருக்கிறான், கேட்கறத கொடு முதல்ல, என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த பாட்டுல இருக்கிறத கேட்பான், அன்னைக்கு பாத்துக்கலாம் வச்சிருக்கிறார். எனவே நமக்கு கிடைத்த ஒரு பெரும் பேரு நம்முடைய திருமுறைகளும் சித்தாந்த சாத்திரங்கள் அனுபவிக்கும். இந்த பிறவி சாமி அதுக்காகவே கொடுத்திருக்கிறார். எனவே அந்த வகையில் பிறந்த பிறப்பருக்கும்.